அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். ஞானிகள் வம்சவழியில் இறைசக்தி மையம். நல்ல கவனிய, இன்னைக்கு சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம்னா என்ன என்பது உண்மையான விளக்கம். இந்த பூமியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாமே எல்லாரும் ஒவ்வொரு கர்ம வினையில் பலவித எண்ண அலைகளும் இருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேரும் பலவித எண்ண அலைகள் இருக்குது. அப்போ வீடு தாறுமாறாக இருக்குது. இந்த பூமியை தாறுமாறாக எண்ண அலைகளாக இருக்குது. இந்த எண்ண அலைகள் ஐயாயிரம் அடி வரை எதிர்மறை எண்ண அலைகளாக இருக்கிறது. இந்த எண்ண அலைகளை சுத்தம் செய்வதற்காகத்தான் சந்திரகிரகணம் இறைவனால் படைக்கப்பட்டது. அந்த சந்திரனத்தை அன்னைக்கு பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து மாசுக்கள் எதிர்மறை நிலைகள் சுத்தம் செய்யப்படுகிறது. இது இயற்கையாக, இதுதாங்க உண்மை ஆச்சுங்களா. இப்போ இதனால் நமக்கு என்னென்ன, இதை நம்ம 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 எடுத்துக்கொண்டால் என்னென்ன பவர் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒன்று, நாம் மனதை அடங்க செய்து இரவு சாப்பிடக்கூடாது. ஒன்பதரை மணிலேருந்து இந்த ஒன்றரை மணி வரலும் இரவு சாப்பிடாமல் நாம் மனதை அடங்க செய்து எந்த ஒரு மந்திரத்தை சொல்லி கொண்டிருக்கிறோமோ அந்த மந்திரம் ரத்தத்தில் கலந்து வாழ்நாள் முழுவதும் தன் சக்தியை கொடுத்து கொண்டிருக்கும். அதனால் இரவு சாப்பிடக்கூடாது. கணவன் இச்சா பற்றி இருக்க வேண்டும். இதுதான் சந்திரத்தினுடைய உண்மையான விளக்கம், நன்மைகள் ஆச்சுங்களா. இதை செய்யுங்க. மேலும் விவரங்களுக்கு விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.